வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம தலையிலிருந்து கால் பகுதி வரைக்கும், அதாவது ஒரு ஓய்வு தரக்கூடிய முக்கியமான ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். இதை நம்ம சொல்ல சொல்ல நீங்க செய்யும் பொழுது பலன் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்கலாம். இது வந்து நம்ம சேர்ல அமர்ந்து கொண்டு மேற்கொள்ளலாம், இல்லை சுகாசனம், அர்த்த பத்மாசனம், இல்லை வஜ்ராசனில் நிலையில அமர்ந்து கொண்டு இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். இப்போ சாதாரண உங்களுடைய இருக்கையில அமர்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு செய்யலாம். இது வந்து உணவு உண்ட பிறகு செய்யலாம்னா தாராளமாக செய்யலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு மேற்கொள்ளலாம். இப்போ தலையிலிருந்து கால் பகுதி வரைக்கும் உங்களுடைய நினைவு கொண்டு வரீங்க. அதாவது நம்மளுடைய உடல் அங்கத்தை கவனிக்கிறோம். தலையிலிருந்து கால் பகுதி வரைக்கும் ஸ்லோவா தலையிலிருந்து கால் பகுதி வரைக்கும் கவனித்து கொண்டு வரோம். இப்போ உங்களுடைய கவனத்தை வலது மூளைக்கு கொண்டு வரோம். இடது மூளை, மூளையோட அமைப்பு, அதோடைய திறனை கவனிக்கிறோம். ரிலாக்ஸ், ஓய்வுபடுத்துறோம். இப்போ கண்கள், வலது இடது கண்களுடைய பார்க்கக்கூடிய திறன், அதோடைய அமைப்பு, அதை ஓய்வுபடுத்துறோம். இப்போ காதோடைய அமைப்பு, left hand side right hand side கேட்கக்கூடிய திறன், அதோடைய உருவ அமைப்பு ஓய்வுபடுத்துறோம். இப்போ உங்களுடைய மூக்கு பகுதி, left hand side right hand side சுவாசிக்கின்ற நிலை, உருவ அமைப்பு ஓய்வுபடுத்துறோம். இப்போ உங்களுடைய வாய் பகுதிக்கு வரோம். மேல் உதடு, கீழ் உதடு, பற்கள், அந்த முப்பத்தி ரெண்டு பற்கள், மேல் ஸ்தானம் கீழ் ஸ்தானம், அதோடைய வரிசையை கவனிக்கிறோம். பல்லுடைய அமைப்பு, நாக்குடைய அமைப்பு, நம்ம உணவு எடுக்கின்ற நிலையில ருசியோட தன்மை, பேசுகின்ற திறன் ஓய்வுபடுத்துறோம். கழுத்து பகுதிக்கு வரோம். உங்களுடைய தைராய்டு கிளாண்ட், பேராதைராய்டு கிளாண்டை கவனிக்கிறோம். ரிலாக்ஸ், ஓய்வுபடுத்துறோம். இப்போ உங்களுடைய கவனத்தை ஷோல்டர் பகுதி கொண்டு வரோம். ரைட் ஹேண்ட் சைடு ரிலாக்ஸ் பண்றோம். உங்களுடைய கை மூட்டு பகுதி, உங்களுடைய மணிக்கட்டு பகுதி, உங்களுடைய உள்ளங்கை வெளிப்புற தோற்றம், உங்களுடைய விரல்கள், சுண்டு விரல், மோந்திர விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல், பெருவிரல் கவனிக்கிறோம். ரிலாக்ஸ். இப்போ அதர் சைடு ஷோல்டர் பகுதி, உங்களுடைய எல்போ, மணிக்கட்டு பகுதி, உள்ளங்கை ஸ்தானம், வெளிப்புற ஸ்தானம், உங்களுடைய சுண்டு விரல், மோந்திர விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல், கட்டை விரல் கவனிக்கிறோம். ரிலாக்ஸ், ஓய்வுபடுத்துகிறோம். இப்போ உங்களுடைய கவனத்தை நுரையீரலுக்கு கொண்டு வரோம். Left hand side, right hand side அதோடைய சுவாசத்தோடைய அமைப்பு ஓய்வுபடுத்துகிறோம். ரிலாக்ஸ். இப்போ உங்களுடைய கவனத்தை இருதயத்துக்கு கொண்டு வரோம். இருதயத்தோடைய அமைப்பு, செயல்படும் தன்மை ஓய்வுபடுத்துகிறோம். உங்களுடைய கவனத்தை அப்படியே ஓய்வுபடுத்துகிறோம். ரிலாக்ஸ். இப்போ நம்மளுடைய கவனத்தை நம்முடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை கவனத்தை கொண்டு வரோம். ஓய்வுபடுத்துகிறோம். ரிலாக்ஸ். அதோடைய தன்மை, செயல்படுகின்ற விதம். இப்போ நம்மளுடைய ஸ்பைனல் கார்டுக்கு கொண்டு போகிறோம் நம்முடைய மனதை. அங்கே முப்பத்தி ரெண்டு எலும்புகளை கொண்டது. அதை ஒன் பை ஒன் ரிலாக்ஸேஷன் பண்ணுறோம், ஓய்வுபடுத்துகிறோம். ரிலாக்ஸ். இப்போ உங்களுடைய கவனத்தை யூரினரி பிளாடருக்கு கொண்டு வரோம். மலப்பை. ரிலாக்ஸ். இப்போ நம்மளுடைய கவனத்தை இடுப்பு ஸ்தானத்துக்கு கொண்டு வரோம். தொடைப்பகுதி, மூட்டு பகுதி, கணுக்கால் பகுதி, பாதம். இப்போ உங்களோட கவனத்தை உங்களுடைய கெட்ட விரல் ஸ்தானம், இரண்டாவது விரல், மூன்றாவது விரல், நான்காவது விரல், ஐந்தாவது விரல் ஓய்வுபடுத்துகிறோம். ரிலாக்ஸ். இப்போ அதர் சைட் இன்னொரு லெக்கு, இடுப்பு ஸ்தானம், தொடை பகுதி, கால் மூட்டு பகுதி, கணுக்கால் பகுதி, உள்ளங்கால் பகுதி, முதல் விரல், இரண்டாவது விரல், மூன்றாவது விரல், நான்காவது விரல், ஐந்தாவது விரல் ஓய்வுபடுத்துகிறோம். ரிலாக்ஸ். இப்போ உங்களுடைய தலையிலிருந்து கால் பகுதி வரைக்கும் முழுமையான ஓய்வான நிலையில இருக்கு. உங்களுடைய ரத்த குழாய்க்கு உங்களுடைய கவனத்தை கொண்டு போறோம். உங்களுடைய செல்ஸுக்கு நம்மளுடைய கவனத்தை கொண்டு போறோம். தோல் பகுதி. இப்போ நம்முடைய முழு உடலும், அதாவது தலையிலிருந்து கால் பகுதி வரைக்கும் முழுமையான ஒரு ஓய்வான நிலையில இருக்கு. ரிலாக்ஸ். இது போல நம்ம எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கிறதோ அப்போ இந்த பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். இதுல மிகப்பெரிய ஒரு ஆற்றல் உண்டு. மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். ஆழ்நிலை தியானம்னு இதை சொல்லலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.